வணக்கம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வை, வரலாற்றில் ஒரு மறக்க முடியாத சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். ஒரு பதிவு. இப்போ மகா அலெக்சாண்டர் அப்படிங்கும்போது த அலெக்சாண்டர் the great அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய மாவீரன், அதில் மாற்று கருத்து கிடையாது. 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிரேக்க தேசத்தில் பிறந்து 32 வயசு மட்டுமே வாழ்ந்த ஒரு மாவீரன். உலகத்தை ஒரு குடையின் கீழ் கொண்டுட்டு வரணும், அதையும் தன் ஆட்சியின் கீழ், ஆல் அண்டர் ஒன் ரூஃப்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி கொண்டுட்டு வரணும் அப்படின்னு முயற்சி செஞ்சு வையத்தலைமைகொள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வாசகத்துக்கு இணையாக செயல்பட்டு போர் தொடுத்து ஏறக்குறைய ஒரு 16 நாடுகளுக்கு, பெரிய பெரிய நாடுகளுக்கு மேலே பிடித்து உலக புகழ் பெற்ற மாவீரன் தான் அலெக்சாண்டர். இப்போ நம்ம அலெக்சாண்டருனுடைய புகழ் பாடுவதற்காக நாம் இந்த பதிவை கொடுக்கல. அப்படிப்பட்ட அலெக்சாண்டர் இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம தூரத்து பச்சைக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாம் அவர் மாவீரர் இவர் மாவீரர்னு சொல்கிறது தவறில்லை. இருந்தாலும் அலெக்சாண்டர் என்பவர் வீரத்தின் விளைநிலம் அப்படின்னா அப்படிப்பட்ட மாவீரன் அலெக்சாண்டரையே, அவரையே நிலைகுலையச் செய்த மாவீரன் ஒருவன் இருந்தான். அதுதான் பஞ்சாபில் ஆட்சி செய்த, அந்த பகுதியை ஆட்சி செய்த போரஸ் என்கிற புருஷோத்தமன். அதுதான் அதை சொல்லணும், அதை பகிரணும், அதை நினைவூட்டணும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இப்போ அலெக்சாண்டரை பொறுத்த வரைக்கும் தோற்றது கிடையாது, பின்வாங்கியது கிடையாது. கிரேக்க படைக்கு ஒரு இருமாப்பு. அப்படிப்பட்ட அந்த படையினருக்கு ஒரு பெரிய சவாலாக அமைந்தவன் தான் போரஸ் என்கிற நம்முடைய புருஷோத்தம மன்னன். மாசிடோனியாவின், அதாவது கிரேக்கத்தினுடைய ஒரு பகுதியில் இருந்து பின்னாடி முழு கிரேக்க நாட்டையும் பிடிச்சி சிரியாவை, பெர்சியாவை, பாரசீகத்தை, அப்படி வரிசையாக எல்லா நாட்டையும் பிடிச்சி தன்னுடைய ஆட்சியின் கீழே கொண்டு வந்துட்டான். எப்போ வாழ்ந்த காலமே 32 வருஷம்தான். அதுக்குள்ளே உலகத்தினுடைய பெரும் பகுதியை தனக்குடைய கொடையின் கீழ் கொண்டு வந்துட்டான் அலெக்சாண்டர். இன்னும் சொன்னால் அப்படிப்பட்ட அலெக்சாண்டருக்கு ஒரு ஆசை இருந்தது. வரலாற்றில் கலாச்சாரத்தில் தனக்கான ஒரு தனி பின்னணி கொண்ட நாடு ஈஜிப்ட், எகிப்துன்னு சொல்கிறோமே அந்த ஈஜிப்ட் நாடு. அந்த நாட்டை போரில் வீழ்த்தி வெற்றி பெறணும்னு ஒரு ஆசை. ஆனால் ஏமாற்றம். ஏமாற்றம்னா வேறு மாதிரி. இவன் போர் தொடுக்கலாம்னு அந்த நாட்டுக்குள்ளே உள்ளே வரும்பொழுதே அந்த மன்னனும் மக்களும் எல்லாருமே சேர்ந்து வாங்க வாங்கன்னு வரவேற்று சரணாகதி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் அலெக்சாண்டர்னு பேரை கேட்டால் அத்தனை பயம் உலகத்துக்கு. எங்கே போகிறாவது அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா கிரேக்கர்கள் மேலேயே ஒரு மரியாதை காலத்தில் தத்துவார்த்தமான விஷயங்களாக இருந்தாலும் போர்க்களை வித்தையாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் அவர்கள் நம்பர் 1 அந்த காலத்தில் இருந்தாங்க. அப்படிப்பட்ட மாவீரன் அலெக்சாண்டர் அவன் தொடர்ந்து படை நடத்திக்கிட்டு வந்தவனுக்கு ஒரு ஈர்ப்பு, நான் வார்த்தையை வந்து வெறுப்புன்னு சொல்ல, வரலாற்று ஆய்வாளர்கள் சரியாகவே பதிவு பண்ணுறாங்க, ஈர்ப்பு இந்தியா மேலே. அது ஆன்மீகம் காரணமாகவா இல்லை வளமான பூமிங்கிறத காரணமாகவா என்னன்னு தெரியல, அலெக்சாண்டருக்கு ஒரு ஈர்ப்பு இந்தியா மீது. எப்படியும் போர் செய்து கைப்பற்றி அதையும் நம்ம கொடையின் கீழ் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஆனால் இந்திய நிலப்பரப்பு பற்றியோ இங்கே உள்ள நம்ம தட்பவெட்ப நிலை பற்றியோ அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு சூழல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் கவலை இல்லை, ஏன்னா தான் தோல்வி பற்றி இது வரைக்கும் இந்த தோல்வியே தெரியாது, வெற்றி சுவை மட்டுமே தெரிந்தவனாச்சே. அதனால் பார்த்துக்குவோம் வா அப்படின்ட்டு படை நடத்தி வரான். வடக்கே இமயமலை, மேற்கே சிந்து நதி. அது வந்து சீரும் சிந்து நதி, காட்டாற்று வெள்ளம். அது அவ்வளவு எளிதாக படை நடத்தி யாரும் உள்ளே வர முடியாது. ஆனாலும் அலெக்சாண்டர் இந்தியாவை பிடிக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். ஏற்கனவே 10 வருஷம் தொடர்ந்து போர் செய்து வீரர்களுக்கு ஒரு சலிப்பு, விட்டால் போதுங்கிற சூழல். ஆனால் அந்த நேரத்துலையும் இந்த ஆசை வந்துட்டேன் நம்ம அலெக்சாண்டருக்கு. யார் எதிர்த்து கேட்குறது? வீரர்களோட கிளம்பி வரார். வந்து இறங்கின இடம் தட்சசீலம்னு ஒரு பகுதி. அது எங்கன்னு கேட்டால் இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப் பகுதி, அது சேர்ந்த ஒரு பகுதி. அங்கே அம்பின்னு ஒரு மன்னன் ஆண்டுகிட்டு இருக்கிறான், ஒரு குறுநில மன்னன் போல். வந்து இறங்கின உடனேயே அலெக்சாண்டரை பற்றி அவன் கேள்விப்பட்டவன், எதிர்க்கலை. அவன் உடனே ஆற தழுவி உரிய மரியாதை கொடுத்து உள்ளே வர வச்சு தங்க வச்சு ரொம்ப கவனிப்புகளை செய்து பக்கத்தில் இருக்கிற தன்னுடைய பரம எதிரி பௌரவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போரஸ் புருஷோத்மன் ஆண்டுகிட்டு இருக்கிறான். இந்த பகுதியை நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், அதுதான் பெருநிலப்பரப்பு, அதை பிடிச்சிருவோம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறான் அலெக்சாண்டருக்கு. ஏன்னு கேட்டால் வந்து இறங்கின உடனேயே தன்னிலப்பரப்பையும் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற பரப்பையும் பிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு வழி சொல்லி தர்றேன் அப்படிங்கிறான். ஏன்னா நம்ம அந்த சகோதர சண்டைன்னு ஒன்று சொல்லுவோம்ல, அதுதான் மேலோங்கி இருந்த அந்த சூழல். எப்படியும் அலெக்சாண்டர் நம்ம நாட்டையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய போரஸ் அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிறான். அந்த பகுதி ஹைடஸ் பேஸ்ன்னு பேர். அந்த நதிக்கரை ஓரம் பஞ்சாபை ஒட்டிய ஒரு வளமான பகுதியில் பேரும் புகழுமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய போரஸ் மன்னனுடைய பகுதியை நீங்களும் பிடிச்சிருங்க, அதையும் பிடிச்சிருங்க, அதுக்கு நான் வழி தரேன். அதாவது நில மார்க்கமாகவும் நீர் மார்க்கமாகவும் எப்படி உள்ளே போகலாம்ங்கிற வியூகம் அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி எல்லா வசதியும் இந்தியாவுக்குள்ளே முழுமையாக நுழையிறதுக்கு இந்த அம்பி தான் காரணமாக தொடக்கத்தில் இருக்கிறார். ரொம்ப பெரும் உதவி. அந்த தட்சசீல பகுதியிலிருந்து சிந்து ஆற்றை கடந்து போகணும். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, அவ்வளவு எளிதாக அதனுடைய ஆழமும் அவ்வப்போது மாறக்கூடியது சிந்து நதி, சீற்றமும் கடுமையாக இருக்கும். ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டிய சூழல். உள்பகுதி இந்தியாவில் ஆளக்கூடிய மன்னர்களுக்கு தெரியாமல் உள்ள நுழையணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு வழியை எப்படியோ நாட்கள் பல கடந்து கொஞ்சம் கொஞ்சமாக எந்த இடத்துல ஆழங்குறைவுங்கிறத கண்டுபிடிச்சி உள்ளே வரப்போகிறாங்க. முழுமையாக ஆர்ப்பாட்டமாக உள்ளே வந்தால் அவர்கள் விழித்து கொள்வாங்க, அவங்க ஏதாவது ரொம்ப உஷாராயிடுவாங்கன்னுட்டு ஒரு பகுதி ஒரு பகுதி ஒரு பகுதியாக உள்ள வர. எப்படியோ நம்முடைய போரஸ் மன்னன் தெரிஞ்சு பெரிய அளவில் இல்லைன்னாலும் ஒரு 20,000 காலாட்படை வீரர்கள், மற்ற படை எல்லாத்தோடையும் சேர்த்து 100 யானை, 100 யானை இதோடு படை நடத்தி அந்த பகுதியில் நின்று எதிர்கொள்கிறான். கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் வீரத்திற்கு அஞ்சியவர்கள் அல்ல. நிலப்பரப்பு கூட அவங்களுக்கு ஒன்றும் புதிது கிடையாது. ஆனால் என்ன காரணமோ யானை படையை பார்த்த உடனேயே பின்வாங்கினாங்க. இந்த மண்ணிற்கு மட்டுமே பழக்கப்பட்ட யானைப்படை, அதனுடைய உருவம் இன்னும் சொன்னால் கிரேக்கர்களுக்கு மட்டுமல்ல, அவங்க குதிரையின் மேலே ஏறி வந்தாங்களே அந்த குதிரைக்கும் மிரட்சி. யானை பார்த்த உடனேயே பயப்படுது. தொடர்ந்து படை போர் கடுமையான போர் நடக்குது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால், போரஸ் மன்னனுக்கு தோல்வியும் படையில் ஏற்படக்கூடிய சேதமும் பற்றி கூட இல்லை. மாவீரன் அலெக்சாண்டர் படைக்கும் தொடர்ந்து இணையான சேதத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அந்த பௌரவர்கள். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்போ ஒரு கட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க கிரேக்கர்கள், இந்த யானை படை இருக்கிற வரைக்கும் நம்மால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதை அவன் புரிஞ்சுக்கிட்டான். போரஸ் மன்னன் புரிந்து கொண்டு அந்த பௌரவ படைகள் என்ன பண்ணாங்கன்னா யானையவே முன்னிறுத்த தொடங்கிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் யானையை கொண்டு வந்து இப்படியும் அப்படியுமா அந்த படைகளை சிதறடிக்க தொடங்கினாங்க. அப்புறம் ஒரு முடிவுக்கு அலெக்சாண்டர் படை என்ன முடிவு பண்ணாங்கன்னா, யானையினுடைய கண்களை ஈட்டி கொண்டு குத்துவது, அதில் என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லி ஒரு குறுக்கு வழியாக அதை செய்ய தொடங்கினாங்க. அதனால் என்ன சேதம்னு கேட்டால், அலெக்சாண்டர் படையா அல்லது போரஸ் மன்னனுடைய படையான்னு தெரியாத அளவுக்கு மத வெறி கொண்டு யானை ரெண்டு பக்கமும் ஆட்களை கொல்ல தொடங்கிடுச்சு. ரெண்டு பக்கமும் மிகப்பெரிய சேதம். ஒரு கட்டத்தில் யானையினுடைய எண்ணிக்கை குறைய தொடங்கின உடனேயே அலெக்சாண்டருடைய படைகள் சுற்றி வளைச்சிட்டாங்க. சுற்றி வளைச்சி போரஸ் மன்னன் தோல்வி அடைந்துட்டான். ஆனாலும் கைது செய்யலை, எந்த அவமரியாதையும் செய்யலை. அவனை பாராட்டி, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம், பாராட்டி அவனிடமே ஆட்சியை திரும்ப கொடுத்து நீ தொடர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேற. நமக்கு என்ன ஆச்சரியம்னா, ஏறக்குறைய 16 நாடுகளை போரிட்டு கைப்பற்றிய அலெக்சாண்டர் எந்த ஒரு நாட்டையும் திருப்பி யார்ட்டையும் கொடுக்கல. தாள் போட்டு ஆண்டுகிட்டு இருக்கிறான் தன் ஆட்சியின் கீழ். ஆக எதுக்காக திருப்பி கொடுத்தான் அப்படின்னா, அதுதான் நம்முடைய போரஸ் மன்னனுடைய மாவீரம், போர் தந்திரம், நேர்மையான போர் முறை, இதெல்லாம் ஒரு ஈர்ப்பு. இன்னும் சரியாக சொல்லணும்னா, இந்தியாவினுடைய பிற பகுதிகளை போர் செய்யணும், அந்த பகுதிகளில் வெற்றி பெறணுங்கிற எண்ணலை அதோடு முடிச்சுக்கிட்டான், முடிச்சுட்டு வெளியேறிடுறான். ஆக வீரத்தினுடைய விளைநிலம் அப்படின்னு அலெக்சாண்டரை பாராட்டும் போதெல்லாம் அப்படிப்பட்ட அலெக்சாண்டரே நிலைகுலைந்த, வியந்த, பாராட்டும்படி பெருமைக்குரியதாக கருதிய நம்முடைய போரஸ் என்று சொல்லக்கூடிய புருஷோத்தம மன்னனையும் நாம் பெருமையோடு நினைவு கூறணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, எண்ணம். அதுதான் இன்னைய நம்முடைய பதிவின் நோக்கமும் கூட. நன்றி. இன்னொரு நாள் இன்னொரு வரலாற்று தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.